நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். தற்போது ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டில் பயணிகளை ஏற்றி இறக்கிக் கொள்ளலாம் என்று ஹைகோர்ட் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
வணக்கம் மேடம்.
இது தொடர்பா உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
இப்ப நம்ம கிட்டத்தட்ட நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு உத்தரவு வந்து ரெண்டு நாள் முன்னறிவிப்புல ஒரு திடீர்னு உத்தரவு வந்து கோயம்பேடை வந்து உடனே காலி பண்ண ஒரு உத்தரவு வந்தது. இது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஆம்னி பேருந்துங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அதை ரெண்டு நாளை ஃபிட் பண்றதுக்கு ஒன்றும் சுச்சுவேஷன் எனக்கு இல்லை. அப்புறம் பயணிகளின் கனெக்டிவிட்டி பிரச்சனை, இது மாதிரி நிறைய இஷ்யூலாம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அரசு முறையிட்டோம். அரசு வந்து எங்களுக்கு காது கொடுத்து கேட்காதனால நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுனோம். அதில் உயர்நீதிமன்றத்தில் பல கட்ட வாதங்களுக்கு பிறகு இன்று மாண்புமிகு நீதிபதி ஆர் என் மஞ்சுளா அவர்கள் வந்து நான் எங்களுடைய கோயம்பேடுல உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள எல்லா வசதிகளும் காமிச்சோம். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு ஒரு வசதிகளும் ஒரு ஒரு பேருந்து நிலையம் மாதிரி வச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பேருந்து நிறுத்தங்கள் மற்றும் பயணிகள் உட்காரும் வசதி, ஏசி கார்டன் வசதி, பேருந்துகளை நிறுத்தி ஏற்று வசதி, கிட்டத்தட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நாங்கள் புகைப்படமா எடுத்து காண்பித்தோம். காண்பித்ததற்கு பின்பு அவங்க வந்து கோயம்பேடுல உள்ள போக்குவரத்து நெரிசலையும் கருத்தில் கொண்டு தங்களுடைய டிராவல்ஸ் அலுவலகங்களில் பயணிகளை பிக்கப் பண்ணிக்கோங்க, பிக்கப் பண்ணி சிஎஸ்டி வழியா சென்னை நகருக்குள் செல்லாம நீங்க போரூர் டோல்கேட் வழியா கிளாம்பாக்கம் பயன் பேருந்து நிலையம் பயன்படுத்தி இயக்குங்கன்னு சொல்லி ஒரு ஒரு அனுமதி வழங்கியிருக்காங்க. இது எங்க தொழில் கிட்ட கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரமா ஐம்பது சதவீதம் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருது. இப்போ வந்து இதனால ஒரு சின்ன ரிலீஃப் இருக்கு, பயணிகளுக்கு இது உதவியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம் மேடம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.